கோவையில் தமிழ்நாடு கேட்டரர்ஸ் சங்கம் சார்பில் பிரம்மாண்ட உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு சுமார் இருபதாயிரம் பேர் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறதாக சங்கத்தின் தலைவர் நாகராஜ் பேட்டி. தமிழ்நாடு கேட்டரர்ஸ் சங்கம் நடத்தும் பிரம்மாண்ட உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதி மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதி என இரு நாட்கள் கொடிசியா மைதானத்தில் நடைபெற உள்ளது. இதற்கான லோகோ வெளியீட்டு விழா இன்று நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சங்கத்தின் தலைவர் நாகராஜ் கூறியதாவது: ஆண்டுதோறும் கோவையின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் கோவையில் கோவை விழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கோவை விழாவுடன் இணைந்து தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் சார்பில் வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதி மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் கொடிசியா மைதானத்தில் மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை நடைபெற உள்ளது என்றார். இந்த உணவு திருவிழாவுடன் இந்த ஆண்டு திருமண கண்காட்சியும் நடத்த உள்ளதாக தெரிவித்தார். இந்த உணவு திருவிழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கேட்டரிங் நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளது என்றார். இந்த திருவிழாவில் பொதுமக்கள் பங்கேற்க பெரியவர்களுக்கு எண்ணூறு ரூபாய் கட்டணமாகவும் சிறியவர்களுக்கு ஐநூறு ரூபாய் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என்றார். இந்த உணவு திருவிழாவிற்கு வருகை தரும் வாடிக்கையாளர்கள் சைவம் மற்றும் அசைவம் என சுமார் முன்னூறுக்கும் அதிகமான தரமான விதவிதமான உணவு வகைகளை உண்ணலாம் என்றார். மேலும் இங்கு பிரபலம் சூப்பர் சிங்கர்ஸ், நடன கலைஞர்கள், நகைச்சுவை கலைஞர்களின் நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளது என்றார். இந்த உணவு திருவிழாவில் நானூறு வகையான உணவுகளை சுமார் அறுநூறு கேட்டரிங் நிறுவனங்கள் தயாரிக்க உள்ளது. இதில் சுமார் இருபதாயிரம் பேர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் தயாளன், மாநில பொருளாளர் சதீஷ், மாநில செயலாளர்கள் செந்தில் முருகன், ரஞ்சித் குமார் மற்றும் ஹரிஹரன் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கிருஷ்ணன், கோவை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அதிகாரி தமிழ்ச்செல்வன், தமிழ்நாடு நகை வியாபாரிகள் கூட்டமைப்பின் தலைவர் சிவராம், ராக் அமைப்பின் கௌரவ செயலாளர் ரவீந்திரன், அரோமா குழும தலைவர் பொன்னுசாமி, கோவை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தலைவர் அருண் ஆகியோர் இந்த ஆண்டுக்கான லோகோவை வெளியிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் கோவை விழா நவம்பர் இருபத்தி மூணு முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை நடக்க இருக்கிறது. அவங்களோட விழா கூட சேர்ந்து கோயம்புத்தூர் தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் ஒரு பெரிய மாபெரும் உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி நடத்த பிளான் பண்ணியிருக்கோம். இது நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று ஆகிய ரெண்டு நாளில் நடக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபத்தையாயிரம் பேர் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ரெண்டு நாளைக்கு ஐம்பதாயிரம் பேர் பிளான் பண்ணியிருக்கோம். இது யார் செய்ய போகிறா அப்படின்னு கேட்டால், இது வந்து நாங்கள் கேட்ரஸ், தமிழ்நாடு கேட்ரஸ்ஸு இப்போதைக்கு நானூற்றம்பது மெம்பர்லேருந்து ஐநூறு மெம்பர் வரைக்கும் இருக்கும். இவங்க எல்லாம் சேர்ந்து செய்ய போகிறோம். இது கூட மேலும் ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற கேட்ரஸ்ஸு மொத்தம் ஆயிரம் பேர் சேர்ந்து இதை ப பிளான் பண்ணிகிட்ருக்கோம். மேலும் இது சிறப்பு இதை இதில் வந்து நிறையா நிறையா சிறப்புகள் இருக்குது. என்னென்னா, அன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இது நடக்க போகிற இந்த உணவு திருவிழாவுக்கு நிறையா விஐபிஸ் வராங்க. நிறையா அங்கே அந்த அன்னைக்கு இருக்கிற ஈவெண்ட் லைக் டான்ஸ் காம்படிஷனுக்கு, சாரி குக்கிங் காம்படிஷன் இருக்குது, டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. சினி ஃபீல்ட்லேருந்து கொஞ்சம் பேரை இன்வைட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் அதை பற்றி இன்னும் முடிவெடுக்கலை, இனிமேல் தான் அது முடிவு பண்ண போகிறோம். ஸோ அந்த ஈவினிங் வந்து ரெண்டு நாள் ஈவினிங் உள்ளே வந்தாங்கன்னா வர மக்கள் வந்து ஒரு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டோடு வெளியே போவாங்க. அதே சமயத்தில் ஒரு நல்ல ஃபுட்டு ஸ்ப்ரெட்டு ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு வெரைட்டி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த நானூறு வெரைட்டி வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் பிளான் பண்ணியிருக்கோம் இப்போதைக்கு. சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும் பெரியவங்களுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸும் இது பிளான் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாக ஆன்லைன் புக்கிங் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் இன்னும் முடிவெடுக்கலை. இதுவும் எல்லாமே இப்போ பிளானில் தான் இருக்குது.